அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. ஜோதிடத்தின்படி ராகு மற்றும் கேது இருவரும் சிறந்த முக்கியத்துவம் வாய்ந்த இரு நிழலாக கருதப்படுகின்றன. அந்த வகையில் அவர்கள் சாயா கிரகங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு என்று தனி தோற்றம் எதுவும் இல்லைங்க. அவர்களது இயக்கம் எப்பொழுதுமே பின்னோக்கிய நிலையில்தான் இருக்கக்கூடியவை. ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு ராசிக்கு பதினெட்டு மாதங்கள் ஆகும். இந்த கிரகங்கள் பெயர்ச்சியின் பொழுது உறுதியான சில மாற்றங்களை கொண்டு வரக்கூடியவர்கள். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ராகு மிதுன ராசியின் புனர்வசு நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். கேது தனுசு ராசியின் உத்திராட நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த நிகழ்வே ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அந்த வகையில் நாம ரிஷப ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் ராகு பகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டிற்கு ராகு பெயர்ச்சி அடைகிறார். வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே தவறான புரிதல் பொதுவாக காணப்படுங்க. இந்த நிகழ்வுக்கு பின்பு வீட்டில் உள்ள குடும்ப அங்கத்தினருக்கிடையே அசாதாரண கொந்தளிப்பு உணர்வை காணக்கூடும். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். குறிப்பாக இரண்டாவது வீட்டில் ராகு இருக்கும் பொழுது சொல்லும் வார்த்தைகளை கட்டுப்படுத்த முடியாது என்பதால் நீண்ட உரையாடல்களை கட்டுப்படுத்துங்கள். இந்த நேரத்தில் பொருளாதார விஷயங்களில் ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டுங்க. தேவையற்ற செலவுகளை தவிருங்கள். உங்கள் எதிர்கால தேவைகளுக்கு பணத்தை சேமியுங்கள். தெரியாத ஆதாரங்கள் அல்லது வெளிநாட்டு நபர்களிடம் பரிவர்த்தனைகளில் ஈடுபட வேண்டாங்க. அதே போல சூழ்நிலைக்கு தகுந்தவாறு செயல்பாடுகளை மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். மற்றவர்கள் மீது கோபம் இல்லாமல் நிதானத்துடன் நடந்து கொள்ளவும். பெரியோர்களிடம் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மேன்மையை கொடுக்குங்க. சகோதரின் உடல் நலத்தில் கவனம் வேண்டும். எதிர்பார்த்த தனபரவால் சுபிட்சமும் ஏற்படுங்க. அரசு தொடர்பான பணியில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கி சாதகமான சூழலும் ஏற்படும். கேது கேதுவின் பெயர்ச்சியில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த கேது பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்குங்க. ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி தேவையற்ற கலந்துரையாடல்கள் அல்லது சர்ச்சைக்குரிய கருத்துக்களில் ஈடுபடாமல் இருங்கள். உங்கள் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டிற்கான கேதுவின் இந்த பயிற்சியானது வழக்கத்திற்கு மாறான பாடங்களை பற்றிய ஒரு புரிதலும் நல்ல தத்துவ அறிவையும் வழங்கும். தத்துவார்த்த ஆன்மீக ஈடுபாடு கொண்ட தனி நபர்களுடன் தொடர்பு கொள்ளும் சாத்திய கூறுகளும் இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மாறக்கூடிய அறிவார்ந்த ஆதாயங்களை திடீரென பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற்ற மாற்றத்தை எண்ணி ஆச்சரியப்படுவீர்கள். மிகவும் உங்களுக்கு ஆன்மீக ரீதியில் ஒரு அற்புதமான பயிற்சி என்றே சொல்லலாம். பெரிய மனிதர்களின் உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடுகளில் இருந்தது சாதகமான பதில்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு அனைத்து விடயங்களிலும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். வருடத்தின் முற்பகுதியில் விவசாயிகள் சற்று கஷ்டப்பட்டாலும் ஆண்டின் இறுதியில் விவசாயத்தில் நல்ல லாபங்களை பெற்று வாங்கிய கடன்கள் அனைத்தையும் அடைக்க முடியுங்க. அதே போல கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க பெற்றாலும் அவ்வப்போது வீண் விரயங்களை சந்திக்கும் நிலையும் ஏற்படும். இந்த பயிற்சியானது பெண்களுக்கு ஒரு முக்கியமான பயிற்சி என்றே சொல்லலாம். மனதில் பலவிதமான சிந்தனைகள் தோன்றி மறையும். புதிய நபரிடம் சற்று கவனத்துடன் இருங்கள். பொருளாதாரம் சீராகவே இருக்குங்க. முன்னேற்றமும் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை மட்டும் தவிருங்கள். அந்த வகையில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு விளையாட்டில் கவனத்துடன் செயல்படவும். ஆசிரியர்களின் அறிவுரைகளை கேட்டு நடப்பதினால் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்க பெறுவீர்கள். உடன் இருக்கும் நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படுங்க. மனதில் தோன்றும் எண்ணங்களை தகுந்த நபர்களிடம் வெளிப்படுத்தி தீர்வுகளையும் காண்பீர்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஒருமுறை நீங்கள் ராகு தலத்திற்கு சென்று வழிபட்டு வாருங்கள். மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடியதாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you thank you for வாட்சிங்.